ஹாஃப் பாதி, பாதி. ப்ராபபலி அநேகமாக, அநேகமாக. டேக் எடுத்துக்கொள், எடுத்துக்கொள். ப்ரொஃபஸர் பேராசிரியர், பேராசிரியர். வர்த் மதிப்பு, மதிப்பு. டைவர்ஸ் மாறுபட்டது, மாறுபட்டது. ரவுண்ட் சுற்று, சுற்று. எக்ஸைட்டிங் உற்சாகமான, உற்சாகமான. ப்ராஃபிட் லாபம், லாபம். கெயின் ஆதாயம், ஆதாயம். ரிதம் தாளம், தாளம். செஞ்சுரி நூற்றாண்டு, நூற்றாண்டு. இன்க்ரீசிங்லி பெருகிய முறையில், பெருகிய முறையில். சயின்டிஃபிக் அறிவியல், அறிவியல். அவேர் விழிப்புணர்வு, விழிப்புணர்வு. ஸ்பீக் பேசு, பேசு. ஸ்டார்ட் தொடங்கு, தொடங்கு. இன்ட்ரடியூஸ் அறிமுகப்படுத்து, அறிமுகப்படுத்து. ரிமோட் தொலைவில், தொலைவில். ரிட்டையர் ஓய்வு, ஓய்வு.